வணக்கம். டிசம்பர் அஞ்சு ஹெல்த்டெக் டோஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு புது மருந்து நம்ம கைக்கு வர எவ்ளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? பல வருஷங்கள், பில்லியன் கணக்குல டாலர் செலவாகும். இதை இப்படியே போனா சரி வராது இல்லையா? இன்னைக்கு இந்த முழு ப்ராசஸையும் எப்படி வேகப்படுத்தலாம், உயிர் காக்கிற சிகிச்சைகளை நோயாளிகள் கிட்ட எப்படி சீக்கிரமா கொண்டு சேர்க்கலாம் தான் பார்க்க போறோம்.
இந்த பெரிய சவாலை சமாளிக்க நாம ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல ஆர்என்டியை ஏன் வேகப்படுத்தணும், அப்புறம் மருத்துவ சோதனைகளை எப்படி இன்னும் சிறப்பா பண்றது, டேட்டாவை எப்படி சரியா டிசைன் பண்றது, டெக்னாலஜியை வச்சு எப்படி மத்தவங்கள விட முன்னாடி போறதுன்னு பார்க்கலாம். கடைசியா இதெல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு பெரிய போட்டி நன்மையை உருவாக்குதுன்னு பார்ப்போம்.
சரி, இதெல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியம்? ஏன்னா ஒரு மருந்து லேப்லேருந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு ஆகுற செலவும் நேரமும் ரொம்பவே அதிகம். இது பொது சுகாதாரத்துக்கே ஒரு பெரிய தடைக்கல் மாதிரி. அதனால இன்னைக்கு நாம வெறும் தியரி பத்தி பேச போறதில்ல. பிராக்டிக்கலா என்னென்ன பண்ணலாம், ஆர்என்டி தலைவர்கள் உடனே என்னென்ன உத்திகளை பயன்படுத்தலாம்னு தான் பார்க்க போறோம்.
இப்போ எல்லா ஆர்என்டி தலைவர்கள் மனசுலயும் இருக்கிற ஒரு மில்லியன் டாலர் கேள்வி இதுதான். இவ்வளவு நீளமான ஆர்என்டி டைம்லைனா எப்படிங்க சுருக்குறது? உயிர் காக்குற மருந்துகளை எப்படி வேகமா நோயாளிகள் கிட்ட கொண்டு போறது? ரொம்ப முக்கியமா இதெல்லாம் செய்யும் போது அறிவியலோட நேர்மையையும் நெறிமுறைகளையும் எப்படி காப்பாத்துறது?
இந்த கேள்விகளுக்கு பதில் தேடணும்னா முதல்ல இந்த ப்ராசஸ் எங்க மெதுவாகுதுன்னு கண்டுபிடிக்கணும். மருந்து கண்டுபிடிப்பு பயணத்திலேயே மிகப்பெரிய ஸ்பீட் பிரேக்கர் எது தெரியுமா? அது நம்ம கிளினிக்கல் ட்ரையல்ஸ் தான்.
கிளினிக்கல் ட்ரையல்ஸோட நிலைமைய பார்த்தா நமக்கு புரியும் நாம இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு. சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிளினிக்கல் ட்ரையல ஆரம்பிக்கிறதுக்கே சராசரியா எட்டு புள்ளி ஒரு மாசம் ஆகுதா? அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம்.
சரி, அந்த எட்டு பாயிண்ட் ஒரு மாசம் தாமதம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையான சோகமே ட்ரையல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். ஒரு கேன்சர் ட்ரையலுக்கு சராசரியா வெறும் ஒன்னு புள்ளி அஞ்சு பேஷண்ட்ஸ் தான் சேர்றாங்க. யோசிச்சு பாருங்க, இது வெறும் நம்பர் இல்ல, இது ஒரு சிஸ்டமே ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சமம். இதனால உயிர் காக்கக்கூடிய மருந்துகள் மக்களை சேர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது.
இந்த ஃபெயிலியருக்கு என்ன காரணம்? ஒன்னு, ரொம்ப நீளமான ப்ராசஸ். ரெண்டு, ரிசர்ச் ஸ்டாஃப் அடிக்கடி வேலையை விட்டு போறது, அதாவது அனுபவம் உள்ளவங்க நிக்கிறது இல்ல. அப்புறம் டாக்டர் கிட்ட இருந்து போதுமான சப்போர்ட் இல்ல, ஃபினான்ஸ் ப்ராசஸ் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இதெல்லாம் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்ல. இதுக்கு என்ன உயர் மட்டத்துல இருந்து தலையீடு தேவைப்படுது.
ஆனா இத மாத்த முடியுமா? நிச்சயமா முடியும். ஹென்றி ஃபோர்டு ஹெல்த் செஞ்ச ஒரு விஷயம் இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ரீசர்ச் நிர்வாகத்தையே மொத்தமா மாத்தி சில வேலைகளை அவுட் சோர்ஸ் பண்ணாங்க. ரிசல்ட் எப்படி இருந்துச்சு தெரியுமா? உடனடியா தெரிஞ்சது. ஸ்டடி ஆரம்பிக்கிற நேரம் பாதியா குறைஞ்சுது. அது மட்டும் இல்ல, அவங்களால நாப்பத்தி நாலு சதவீதம் அதிக ட்ரையல்ஸ் நடத்த முடிஞ்சுது.
ப்ராசஸ சரி பண்றது ஒரு பக்கம், அடுத்தது பேஷண்ட்ஸ் இதுல பங்கேற்கிறத ஈஸியாக்கணும். உதாரணத்துக்கு அல்சைமர் நோய்க்கான ஒரு ஸ்டடியில ரிசர்ச்சர்ஸ் ரொம்ப கடுமையான தகுதி விதிகளை கொஞ்சம் தளர்த்தினாங்க. இதனால என்னாச்சு? இன்னும் நிறைய நோயாளிகளால அதுல சேர முடிஞ்சது. ஆள் சேர்க்கறதும் வேகமாச்சு.
இந்த மாற்றத்தை இன்னும் பெரிய லெவல்ல பண்ணணும்னா நமக்கு டெக்னாலஜி வேணும். குறிப்பா சொல்லணும்னா மல்டி மாடல் ஏஐ. இது ஒரு உண்மையான கேம் சேஞ்சர்னே சொல்லலாம். இந்த ஏஐ என்ன பண்ணும்னா, பேஷண்டோட மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிற பிடிஎஃப், கையெழுத்து நோட்ஸ், ஏன் போட்டோஸ கூட படிச்சு ஒரு ட்ரையலுக்கு சரியான ஆளை கண்டுபிடிக்க உதவும்.
இதோட இம்பாக்ட எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த ஏஐய பயன்படுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சரியான பேஷண்ட்டை கண்டுபிடிக்க கோஆர்டினேட்டர்ஸ் செலவு பண்ற நேரம் எண்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்காம். இது அவங்க வேலையை ஈஸியாக்குறது மட்டும் இல்ல, அவங்க ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைச்சு வேலையிலேயே நீடிக்க வைக்குது.
ஓகே, இப்ப நாம ட்ரையல்ஸ வேகமா ஆரம்பிக்கிறோம். ஆனா அடுத்த சவால் என்னன்னா டேட்டா. சொல்லப்போனா நாம ஒரு டேட்டா கடல்லயே மூழ்கிட்டு இருக்கோம். அதனால நம்மளோட ரெண்டாவது முக்கியமான விஷயம், சும்மா அதிகமா டேட்டாவை சேகரிக்கிறத விட்டுட்டு எது சரியான உயர்தரமான டேட்டாவோ அதை மட்டும் சேகரிக்கிறதுல கவனம் செலுத்தணும்.
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. நாம இப்போ ஒரு டேட்டா எக்ஸ்ப்ளோஷன்ல இருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு ட்ரையல்ல கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டேட்டா பாயிண்ட்ஸ் இருந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இது ஆறு மில்லியனா மாறும்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நிறைய டேட்டா இருந்தா அது நல்ல டேட்டான்னு அர்த்தம் இல்ல. உண்மையில இது தேவையில்லாத நாய்ஸ உருவாக்கி முக்கியமான சிக்னல்ஸ மறைச்சிடும்.
உண்மை சொன்னா நாம சேகரிக்கிற டேட்டால மூணுல ஒரு பங்கு தேவையே இல்லாதது. இந்த தேவையில்லாத டேட்டாவை சேகரிக்கிறதுனால பேஷண்ட்ஸ்க்கும் ரிசர்ச் சென்டர்ஸ்க்கும் இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் கூடுதல் பாரம் ஏற்படுது.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள். தேவையில்லாத டேட்டாவை விட்டுட்டு ரொம்ப துல்லியமான சிக்னல்ஸ் கொடுக்கிற பயோமார்க்கர்ஸ்ல கவனம் செலுத்தணும். உதாரணத்துக்கு லிக்விட் பயோப்சி. இது ஒரு சாதாரண ரத்த பரிசோதனை மூலமாவே ஒரு ட்ரீட்மெண்ட் வேலை செய்தா இல்லையான்னு வேகமா காட்டிடும். இதனால ட்ரையல் டைம் ரொம்பவே குறையும்.
டேட்டா ஸ்ட்ராட்டஜியோட ஃபியூச்சர்னு பார்த்தா அது மல்டி மாடல் ஃபியூஷன் தான். இதை எப்படி நினைச்சுக்கலாம்னா, ஒரு ஜிக்ஸா பசிலோட எல்லா துண்டுகளையும் ஒன்னா சேர்க்கிற மாதிரி. ஒரு பேஷண்டோட ஸ்கேன், அவங்களோட ஜெனட்டிக் டேட்டா, மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு அந்த நோயை பத்தின ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்வையை இது கொடுக்கும்.
சரி, நம்ம கிட்ட இப்போ சரியான டேட்டா இருக்கு. அடுத்து என்ன? டெக்னாலஜி. இதுதான் நம்மளோட மூணாவது முக்கியமான விஷயம். போட்டிய சமாளிச்சு தனியா தெரியணும்னா நாம வேகத்தையும் ஒரு அட்வான்ஸ்டு டீம் ஒர்க்கையும் எப்படி பயன்படுத்தலாம்னு இப்ப பார்க்கலாம்.
உண்மையான புரட்சிகரமான மாற்றங்கள் எங்க நடக்குதுன்னா மருந்து கண்டுபிடிப்போட ஆரம்ப கட்டத்திலேயே தான். குவாண்டம் இன்ஃபார்ம்டு ஏஐ மாதிரி டெக்னாலஜிஸ் இதுக்கு ரொம்ப உதவுது. ஒரு புது மருந்துக்கான மூலக்கூறை கண்டுபிடிக்க பழைய முறைகள்ல பல மாசங்கள் ஆகும். ஆனா இப்போ அதே வேலையை சில மணி நேரத்துல செஞ்சு முடிக்க முடியுது. இது ஆயிரம் மடங்கு வேகம் அதிகம்.
இந்த ஏஐ டூல்ஸ் ரொம்பவே பவர்ஃபுல். மனுஷங்களை விட கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வேகமாவும் செலவு கம்மியாவும் வேலை பார்க்கும். ஆனா இதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. இந்த ஏஐ சில சமயம் டேட்டாவை அதுவாவே உருவாக்கிரும், அதாவது பொய் சொல்லிடும். மருத்துவ ஆராய்ச்சியில இதை ஏத்துக்கவே முடியாது.
இப்படி பொய்யான டேட்டா வர்றது ஒரு பெரிய ரிஸ்க். அதனால மனுஷங்கள முழுசா தூக்கிட்டு ஏஐய மட்டும் வைக்கிறது ஒரு நல்ல தீர்வு இல்ல. சரியான தீர்வு என்னன்னா, மனுஷனையும் ஏஐயையும் ஒரு டீமா வேலை செய்ய வைக்கிறது. அதாவது திரும்ப திரும்ப செய்யற மாதிரி வேலைகளை ஏஐ கிட்ட கொடுத்துடணும். ஆனா ரொம்ப சிக்கலான முக்கியமான முடிவுகளை எடுக்கிற வேலைய மனுஷங்க தான் செய்யணும்.
இதுவரைக்கும் நாம சிஸ்டம் மாற்றம், டெக்னாலஜி, டேட்டான்னு நிறைய விஷயங்கள் பத்தி பேசிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு சுருக்கமா பார்க்கலாம். ஆர் அண்ட் டிய வேகப்படுத்த முக்கியமான வழிகள் என்னென்ன?
முக்கியமா மூணே மூணு விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும். ஒன்னு, உங்க செயல்பாடுகளை மேம்படுத்த ஆஸ்பத்திரிகளோட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கோங்க. மல்டி மாடல் ஏஐய பயன்படுத்துங்க. ரெண்டு, டேட்டா விஷயத்துல தேவையில்லாததை விட்டுட்டு எது தேவையோ அந்த தரமான டேட்டாவை மட்டும் சேகரிங்க. கடைசியா, போட்டியில ஜெயிக்க குவாண்டம் இன்ஃபார்ம்டு டிஸ்கவரி மாதிரி புது டெக்னாலஜிகளை தயங்காம பயன்படுத்துங்க.
கடைசியா இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷனையும் ஏஐயும் ஒன்னா சேர்த்து ஒரு சூப்பர் டீமை உருவாக்குனா அதோட உண்மையான போட்டி நன்மை அந்த மெஷினோட வேகத்துல மட்டும் இருக்காது. அது அந்த டீம் ஒர்க்கை நீங்க எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியா டிசைன் பண்றீங்கன்றதுல தான் இருக்கு. மனுஷனோட அறிவையும் மெஷினோட வேகத்தையும் சரியா இணைக்கிறது தான் நம்மளோட எதிர்காலம்.